ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள் வாழ்க்கை மாறிடுங்கிற ஒரு நம்பிக்கையில தான் இந்த கும்பராசி அன்பர்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்கன்னு சொல்லலாங்க. மனசுல ஏகப்பட்ட ஆசை இருக்குது, ஏகப்பட்ட விருப்பம் இருக்குது, ஆனால் நினைச்சது எதுவுமே அடைய முடியலையேங்கிற ஒரு ஏக்கம்தான். நீங்கள் பெரும்பாலும் எந்த விஷயத்துக்கு ஆசைப்பட்டாலுமே அது எதுவுமே கிடைக்கிறதில்ல. அந்த ஆசையே வேண்டாம், இந்த விஷயமே வேண்டாம்னு தூக்கி எறிஞ்சாதான் ஒவ்வொன்றா நடக்கிற மாதிரி இருக்குதுன்னு சொல்லலாங்க. பணமாக இருந்தாலும் அப்படிதான், எந்த விஷயத்தையுமே நம்பி செயல்பட முடியாத ஒரு சூழ்நிலையில இந்த நேரம் நீங்கள் சிக்கி தவிச்சிட்டே இருக்கிறீங்க. எல்லாரையும் நல்லவங்க நம்பி நம்பி ஏமாந்து போயிட்டே இருக்கிறீங்கன்னு சொல்லலாங்க. இந்த காலகட்டங்களில் நீங்கள் விருப்பப்பட்டது ஒன்று, ஆனால் அங்கே நடக்கிறது வேற ஒன்றா தான் இருந்துட்டு இருக்குது. இந்த நேரம் எவ்வளோதான் கோபம் இருந்தாலுமே வாழ்க்கை பற்றின பயம் இருக்கிறதால சில நேரங்களில் எந்த இடத்துலையுமே நீங்கள் கோபங்கிறது அதிகமாக படுறதில்ல. இந்த உங்ககிட்ட இருந்த இந்த முரட்டு பிடிவாதம் எல்லாமே எங்கே போச்சுன்னே தெரியல. இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் இந்த நேரம் பொறுமையாக தான் இருந்துட்டு வரீங்க. ஆனாலுமே இந்த காலகட்டங்களில் ஏதாவது ஒரு வகையில் பாதிப்புங்கிறது இருந்துக்கிட்டே இருக்குது. எந்த இடத்துல எல்லாமே யாருக்கு முன்னாடி நல்லபடியாக வரும்னு நினைக்கிறீங்களோ அவங்க முன்னாடியே தான் பெரும்பாலும் இந்த நேரம் பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு பாதிப்புங்கிறது இருந்துக்கிட்டே இருக்குதுன்னு சொல்லலாங்க. யாரை எந்த இடத்துல நீங்கள் காயப்படுத்தணும்னு இல்லை தான், ஆனால் உங்கள் மனசு தான் நிறைய இடத்துல காயப்பட்டு நிற்கிதுன்னு சொல்லலாங்க. குடும்ப வாழ்க்கையிலும் பிரச்சனை, பிள்ளைகள் வழியிலையும் பிரச்சனை, கடன் வாங்கின பக்கமும் பிரச்சனைங்க. அதுவுமே இந்த சொந்த பந்த வகையில் கடனை வாங்கிட்டு நீங்கள் படுற பாடங்க இருக்குது இந்த நேரம், அதை சொல்லி மாளாதுன்னே சொல்லலாங்க. பெரும்பாலும் நிறைய பேருக்கு நல்ல இடத்துல வீடு வாங்கணும், வீடு கட்டணும், இடம் வாங்கணுங்கிறது ஆசை. ஆனால் கடன் பிரச்சனை ஒரு பக்கம் இருக்கிறது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு விஷயத்தையும் சரியாக செய்ய முடியாத சூழ்நிலை இருந்துகிட்டே இருப்பீங்க. வாழ்க்கையிலுமே இந்த நேரம் தாய்க்கு உங்களுக்கு அடிக்கடி மனபேதங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். தாய்க்கு மனஸ்தாபம் உங்களுக்கு இல்லைனாலுமே தாய் வழியில் ஏதாவது ஒரு உடம்புல பிரச்சனை, ஒரு நோய் நொடி மாதிரியான பிரச்சனைங்கிறது இருந்துக்கிட்டே இருக்குன்னு சொல்லலாங்க. பெரும்பாலும் தாய் மேலே அளவு கடந்த பாசம் வச்சிருக்கக்கூடியவங்களுக்கு தாய்க்கு உங்களுக்கு கொஞ்சம் இந்த நேரம் கொஞ்சம் ஏதோ ஒரு வகையில் மனஸ்தாபங்கிறது இருந்துக்கிட்டே இருக்குதுங்க. கணவன் மனைவிக்குள்ளேயும் அப்படிதான் சண்டைங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு பக்குவங்கிறது இல்லை. என்னதான் குடும்பத்தை நல்லபடியாக கொண்டு வரணும்னு நினைச்சாலுமே ஏதாவது ஒரு வகையிலங்கிறது பாதிப்பு இருந்துருது. குடும்பத்தில் நிம்மதிங்கிறது குறைவுங்கிறது இருந்துருது. குடும்பத்து மேலே நல்ல பாசமாக தான் இருக்கிறீங்க, ஆனாலுமே விரக்திங்கிறது இல்லாமலாம் இல்லைங்க. அதே மாதிரி இந்த காலகட்டங்களில் வெளியிலையும் சரி நிறைய ஏமாற்றத்தை சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கிறீங்க. நீங்கள் என்னதான் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கும்பராசி அன்பர்கள் எத்தனையோ கோவில் வழிபாட்டு செஞ்சாலும் சரிங்க, போகாத கோவிலில் கும்பிடாத சாமி இல்லைன்னு செஞ்சாலும் இந்த நேரம் குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். பல கஷ்டத்துக்கு காரணமே சரியாக குலதெய்வ வழிபாடு நீங்கள் செய்யாமல் இருக்கிறதா. நீங்கள் எத்தனை கோவில்களும் ஏறி இறங்கினாலும் சரிங்க, இந்த நேரம் குலதெய்வ அனுகிரகம் நிறைஞ்சிருக்கிறது மட்டும் இல்லாமல் குல தெய்வத்துக்கு உங்கள் குல தெய்வத்துக்கு சக்தி நிறைஞ்சிருக்கக்கூடிய மாதம். அதனால இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே உங்கள் குலதெய்வ கோவிலை போய் வழிபாடு செய்ய பாருங்க. ஆடி மாதம்னு சொன்னாலே குலதெய்வ அனுகிரகம், குலதெய்வத்துக்கு மட்டும் இல்லை எல்லா தெய்வத்துக்குமே சக்தி அதிகம். அதுவும் குலதெய்வத்துக்கு நம்மளுடைய வரவை எதிர்பார்த்திருக்கக்கூடிய நேரம். இந்த நேரத்தில் நீங்கள் குலதெய்வ கோவிலில் வழிபாடு செஞ்சீங்கன்னா அற்புதங்கிறது நடக்க ஆரம்பிக்கும். எந்த விஷயம் எல்லாமே தடையாக இருக்குதோ, சில பேர் எல்லாமே சரியாக குலதெய்வத்தை வழிபட மாட்டாங்க. வருஷ கணக்கில் கூட சாமி கும்பிடாமல் இருக்கக்கூடியவங்க எல்லாமே இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு வாழ்க்கையில நல்ல மாற்றமே நடக்காது. நீங்கள் என்னதான் பெரிய பெரிய கோவிலுக்கு போனாலும் சரி, இஷ்ட தெய்வ வழிபாடு எல்லாமே செஞ்சாலும் சரிங்க, வாழ்க்கையில நல்லது நடக்காது.
ஒரு பக்கம் குடும்ப வாழ்க்கையில பாதிப்பு இருந்துகிட்டே தான் இருக்கும், கஷ்டங்கிறது இருந்துகிட்டே தான் இருக்கும். பொண்ணை கொடுத்த இடமா இருக்கட்டும், எடுத்த இடமா இருக்கட்டும், ஒரு நல்ல நிலைக்கு வரமாட்டாங்க, ஏதாவது ஒரு பாதிப்பு இருந்துகிட்டே இருக்கும். அப்படிப்பட்டவங்க மொத வேலையா எத்தனை கஷ்டம் வந்தாலும் சரிங்க, குலதெய்வ கோவிலுக்கு போய் குலதெய்வத்துக்கு இஷ்டமான படையலிட்டு சக்கரை பொங்கலாவது வச்சு நீங்கள் இழுப்பெண்ணெய் தீபமோ நல்லெண்ணெய் தீபமோ இந்த வாழைத்தண்டு திரியை கொண்டு இந்த நேரம் நீங்கள் காய வச்சு அதை நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வரது நல்லதுங்க. குலதெய்வ கோவில் பக்கமே போகாதவங்க, வருஷ கணக்கில் கூட சாமி கும்பிடாமல் இருக்கக்கூடியவங்க இந்த நேரத்தில் குலதெய்வ கோவிலுக்கு முதல் நாள்லேருந்து 41 நாட்கள் தொடர்ந்து ஒவ்வொரு தீபமாக அதிகப்படுத்திக்கிட்டே 41 நாட்கள் நீங்கள் குலதெய்வ கோவிலை வழிபாடு செஞ்சுட்டு வரது நல்ல பலனை ஏற்படுத்தி தரும். குலதெய்வத்துக்கு எத்தனை கோபம் இருந்தாலும் தணியக்கூடிய வாய்ப்பு உண்டு. குலதெய்வங்கிறது என்ன? நம்முடைய சந்ததியில நம்ம பரம்பரையில வாழ்ந்துட்டு போன வீரர்கள், நம்ம குலங்காக்க வாழ்ந்துட்டு போன வீரர்கள், தாய்மார்கள், கன்னி பெண்கள் தான் நமக்கு குலதெய்வமா இருப்பாங்க. அப்படிப்பட்ட குலதெய்வத்தை வழிபாடு செய்யறது தான் நல்லது. நாம நல்லா இருக்குன்னு நினைக்கக்கூடியவங்க நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள். அப்ப நம்ம குடும்பம் நல்லா இருக்குன்னு நினைக்கக்கூடியது நம்ம குலதெய்வம் தான். அதனால முதல் வேலையா குலதெய்வ கோவிலுக்கு போய் இந்த விஷயத்தை நீங்க செஞ்சுட்டு வர பாருங்க. குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வந்த பின்னாடியுமே வீட்டிலையுமே இந்த விஷயத்தை நீங்க செய்யறது நல்லதுங்க. குலதெய்வத்தை பொறுத்த வரைக்குமே குலதெய்வ படம் வச்சு வழிபாடு செய்யலாம். குலதெய்வ படம் இல்லாதவங்க காமாட்சம்மன் விளக்கு நீங்கள் தீபம் ஏற்றி உங்கள் குலதெய்வத்தோட பேரை மனமுருகி நீங்கள் கூப்பிட்டாலே போதும், உங்கள் குலதெய்வங்கிறது உங்கள் வீட்டில் வாசம் செய்ய ஆரம்பிக்கும். நெரசொம்பு தண்ணி வச்சு வழிபாடு செய்ய பாருங்க. குலதெய்வம் எந்த இடத்துல வாசம் செய்யணும்னா நெரசொம்பு தண்ணியில் இந்த நிலவாசப்படியில தான் வாசம் செய்யும். அதனால நிலவாசப்படியை நல்லா சுத்தம் செஞ்சு மஞ்சள் குங்குமம் வச்சு குலதெய்வத்தை மனதார கூப்பிட்டு அழைங்க. தீபம் ஏற்றுறப்ப குலதெய்வத்தோட பேரை சொல்லிகிட்டே தீபம் ஏற்றுங்க. கண்டிப்பாக குலதெய்வத்தோட கோபங்கிறது குறையும். குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வரதான் ரொம்ப முக்கியம். என்னதான் வெளியூரில் இருந்தாலும் சரி, வெளி ஊரில் வெளி மாநிலத்தில் இருந்தாலும் சரிங்க, முத வேலையை குலதெய்வ கோவிலுக்கு இந்த நேரம் வர பாருங்க. அதே மாதிரி குலதெய்வ கோவிலில் பிரார்த்தனை வச்சிருந்தாலுமே அதை நிறைவேற்றிட்டு வர பாருங்க. இது கண்டிப்பாக நல்ல பலனை உங்களுக்கு ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வீட்டில் வந்துமே குலதெய்வம் தெரிஞ்சவங்க இந்த விஷயம் செய்வாங்க. தெரியாதவங்க என்ன செய்யறதுன்னா, குலதெய்வத்தை பொறுத்த வரைக்குமே நீங்கள் உங்களுடைய சுய ஜாதகத்தை பரிசோதனை செஞ்சு கூட, இல்லைன்னா உங்கள் மூத்த குழந்தைகளுடைய சுய ஜாதகத்தை பரிசோதனை செஞ்சு கூட குலதெய்வம் என்னங்கிறத தெரிஞ்சுக்கலாம். பெரும்பாலும் ஜாதகத்தில் 3 தெய்வங்கிறது சம்பந்தம் கொள்ளும், அதை வச்சு சொல்லிடுவாங்க. அதே மாதிரி வீட்டில் பெரியவங்க உங்களுடைய தாத்தா பாட்டி வழியில் நீங்கள் விசாரிச்சுன்னு தெரிஞ்சுக்கலாம். 7 தலைமுறை பங்காளிகள் பெரும்பாலும் எந்த இடத்துல ஒன்று சேர்ந்து வாழ்கிறாங்களோ அந்த இடத்துல விசாரிச்சாலுமே உங்கள் குலதெய்வம் எதுங்கிறது தெரிஞ்சிடும். பெரும்பாலும் கும்பராசி அன்பர்கள் பொறுத்த வரைக்குமே இந்த விஷயத்தை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வர பாருங்க. அப்படியுமே குலதெய்வம் தெரியலன்னு நினைக்கக்கூடியவங்க வீட்டில் இந்த குத்து விளக்குல இருக்கக்கூடிய 5 முகத்தையும் ஏற்றி அதுக்கு புது வஸ்திரம் சாத்தி பூ பழம் தேங்காய் இது எல்லாமே படைச்சி மஞ்சள் குங்குமம் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே ஏற்படுத்தி குத்து விளக்க குல தெய்வமாகவே பாவிச்சு விரைவிலேயே நீங்கள் யாருங்கிறத காட்டி கொடுங்க. தெரிஞ்சோ தெரியாமலோ தப்பு செஞ்சிருந்தாலுமே எங்களை மன்னிச்சிருங்கன்னு மனதார வேண்டி குலதெய்வத்துக்கு சக்கரை பொங்கல் வச்சு அன்றைய தினங்களில் அன்னதானம் உங்களால் முடிஞ்சவங்களுக்கு நீங்கள் செஞ்சுட்டு வர்றது நல்லதுங்க. இப்படி செஞ்சுட்டு வர்றப்ப கண்டிப்பாக நல்ல மாற்றம் உண்டாகும். குலதெய்வம் எதுங்கிறது தெரிய ஆரம்பிக்கும். இந்த விஷயத்தை தொடர்ந்து செஞ்சுட்டு வர பாருங்க. கும்பராசி அன்பர்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. அதே மாதிரி இனி அடுத்து வரக்கூடிய 30 நாட்களும் கும்பராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கிறத பார்க்கலாங்க.
அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலேருந்து பார்க்குறீங்க, எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க, உங்கள் பேர் தான் என்னங்கிறத மறக்காமல் காமெண்ட் பாக்ஸை சொல்லிட்டு போங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். கடந்த சில காலமாகவே நிறைய விஷயத்தில் பாதிப்புங்கிறது கும்பராசிக்காரங்களுக்கு இருக்குதுங்க. நிறைய திறமை கொட்டி கிடக்குது. எந்த இடத்துல நேர்மையாக தான் இருக்குன்னு நினைக்கிறீங்க. எவ்வளோ கஷ்டம் வந்தாலுமே நீங்கள் நேர்மையை விட்டு கொடுத்ததில்ல. வேலை வேலைன்னு வேலையில தான் கவனமாக இருக்கிறீங்க. ஆனாலுமே ஏதோ ஒரு குறைங்கிறது இருந்துக்கிட்டே இருக்குதுன்னு சொல்லலாங்க. இந்த காலகட்டங்களில் குலதெய்வ கோவிலுக்கு வழிபாடு செஞ்சு பாருங்க, கண்டிப்பாக நல்ல மாற்றம் தான். பிள்ளைகள் வழியில் எடுத்துக்கிட்டிங்கன்னா சிறப்பாக இருக்குதுங்க. பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் நீண்ட ஆயுள் சிறப்பாக இருக்குது. அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். சின்ன சின்ன ஆரோக்கியத்தோட இருக்கும் குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் இந்த நேரம் இந்த தொற்று பாதிப்பு, இந்த காய்ச்சல், சளி மாதிரியான தொந்தரவு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இந்த விஷயத்துல மட்டும் கவனமாக இருக்க பாருங்க. படிப்பை பொறுத்த வரைக்குமே சிறப்பாக இருக்குது. படிப்பில் கொஞ்சம் கவனம் கொடுத்தா போதுங்க. அனுபவ அறிவுங்கிறது நின்று பேசும். எந்த இடத்துலையும் நீங்கள் பட்ட பாடமும் உங்களுக்கு அனுபவத்தை ஏற்படுத்தி தரப்போகுது. சொத்து சம்மந்தப்பட்ட விஷயம் பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் கொஞ்சம் உங்களுக்கு கவனம் கொடுக்கணுங்க. பூர்வீக சொத்து விஷயத்துல இந்த நேரம் நீங்கள் எந்த முயற்சி எடுத்தாலுமே கொஞ்சம் தடையாக தான் இருக்கும். இனி வரக்கூடிய நாட்களில் முயற்சி செஞ்சீங்கன்னா சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி ஆண்களாக இருந்தால் இந்த நேரம் பெண்கள்கிட்ட அதிகம் கடன் வாங்காதீங்க. இது கொஞ்சம் உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தலாம். வாங்கினாலுமே திருப்ப கட்ட முடியாத சூழ்நிலைங்கிறது இருக்கும். அதே மாதிரி ஜாமீன் கையெழுத்துங்கிறது இந்த நேரம் போடக்கூடாது. யாராவது சொந்த பந்தமாக இருந்தாலுமே இந்த ஜாமீன் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நீங்கள் கையெழுத்து போடுறது இந்த நேரம் வேண்டாம். அது கொஞ்சம் பாதிப்பை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கும்பராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா, அதுக்கு முன்னாடி கும்பராசி அன்பர்கள் உங்கள் வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபராக இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியாக தீர்வு காணுன்னு விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில நீங்கள் சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தாராளமாக தொலைபேசி மூலியமாக தொடர்பு கொண்டு கூட உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். இப்போ நடந்துட்டு இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குரு சண்டால யோகங்கிறது நடந்துட்டு இருக்குது இந்த கும்பராசி அன்பர்களுக்கு. ராசியில் இருக்கக்கூடிய சந்திரன் மேல ராகு இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த நேரம் மனசுங்கிறது பல குழப்பத்தில் இருக்குங்க. நல்லது எது கெட்டது எதுனே உங்களால் புரிஞ்சுக்க முடியாது. நிறைய பெரும்பாலும் மனசுல ஏதாவது ஒரு விஷயங்கிறது கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஒரு மாய வளம்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி. அதனால கொஞ்சம் பொறுமையா இருக்க பாருங்க. எதுவுமே எடுத்தோம் கவுத்தோம் செய்யாதீங்க. உழைப்புங்கிறது சிறப்பாக இருக்குது. அதனால எவ்வளோக்கு எவ்வளோ உழைப்பு கொடுக்குறீங்களோ அந்த உழைப்புங்கிறது கண்டிப்பாக மிகப்பெரிய பலனை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். வேலையில் என்னதான் பிரச்சனை இருந்தாலுமே அதை வெளியில காட்டிக்க வேண்டாம். உழைப்பை தொடர்ந்து போட்டுட்டு வர பாருங்க. பேசுறவங்க ஆயிரம் பேச தான் சொல்லுவாங்க. யாருமே நம்ம கூட வந்து வாழ போகிறதில்ல. அதனால உங்கள் வேலை என்னவோ அதில் மட்டும் கவனம் கொடுத்தா போதும். மற்றவங்க என்னதான் உங்கள் மேலே பழிச்சல் சொன்னாலும் சரிங்க, அதுக்கு செவி சாய்க்காதீங்க. தொடர்ந்து வேலையில் கவனம் கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நிறைய பேர் மற்றவங்க கொடுக்குற மனபாரத்தாலேயே வேலை செய்யலாமா இல்லை வேறு வேலைக்கு போயிடலாமான்னு யோசிப்பீங்க. அந்த யோசனைங்கிறது வேண்டாம். இந்த நேரம் உங்கள் வேலையில் கவனம் கொடுத்தா போதும். அதே மாதிரி நண்பர்கள், நிறைய நண்பர்கள் கிடைப்பாங்க. ஆனால் தவறான நண்பர்கள் தான் இந்த நேரம் இருப்பாங்க. தவறான வழிக்கு வழி நடத்தக்கூடியவங்க அதிகமாக இருப்பாங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்கள் மனசுக்கு சரியில்லைன்னு பட்டா அவங்கள விட்டு விலகிறது தான் நல்லது.
சனி வக்கரம் அடைஞ்சிருக்கிறதால சில பேருக்கு வேலை மாற்றங்கிறது தன்னால் வரும். வேலை மாற்றம் வந்தால் அதை ஏற்றுக்கிறது தப்பு இல்லை. ஆனால் வார்த்தைகளை எந்த இடத்துலையும் கோபப்படக்கூடாது. வாழ்க்கை ஒரு சலிப்பான உணர்வு தான் இருக்கும். ஆனாலுமே பயப்படாதீங்க. தொடர்ந்து வரக்கூடிய காலம் சிறப்பாக இருக்குது. இந்த எதிர்மறை எண்ணத்தை தவிர்க்க பாருங்க, கண்டிப்பாக நல்ல மாற்றம் தான். திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இனி வரக்கூடிய நாட்களில் சுப செய்தி காத்திருக்குது. பெரியவங்களுடைய ஆசீர்வாதம், குல தெய்வத்தோட ஆசீர்வாதம் நிறைஞ்சிருக்கிறதால நிறைய நல்ல காரியம் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கலங்காம செயல்பட பாருங்க. இந்த உடம்புல மட்டும் இந்த வலி மாதிரியான பிரச்சனை, வாயு கோளாறு மாதிரியான பிரச்சனைங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். ஒரு அலுப்பாக இருப்பீங்க, ஒரு சலுப்பான உணர்வுங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். சுறுசுறுப்பாக இருக்க பாருங்க. அதிகாலை எழுந்ததுமே சின்ன சின்ன உடற்பயிற்சி செஞ்சுட்டு வர்றது நல்லது. நிறைய பேருக்கு இந்த தோல் பாதிப்புங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருக்கும், தோல் அலர்ஜிங்கிறது அதிகமாக இருக்கும். அந்த விஷயத்துல கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். மனசுல குழப்பம் இருக்கிறதுனால தான் எதையும் தெளிவாக இருக்க முடியாத ஒரு சூழ்நிலை. குழப்பமாக இருந்தால் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களை கேட்டு செயல்பட பாருங்க. வாழ்க்கை துணையை கொஞ்சம் அனுசரித்து போக பாருங்க. கணவன் மனைவி உறவுல பாதிப்பு இல்லை. கொஞ்சம் இந்த நேரம் நீங்கள் நம்பிக்கை செயல்பட்டாலே போதும், சிறப்பாக இருக்குது. ஈகோ பார்க்காதீங்க. இந்த நேரம் குடும்ப வாழ்க்கை சிறப்பு தான், குழந்தைகளுடைய நிலையும் சிறப்பு தான், கல்வி நிலையும் சிறப்பு தான். தேவையான அளவுக்கு மட்டும் கடன் வாங்க பாருங்க. அவசரப்பட்டு எதுலையும் நீங்கள் இழக்கக்கூடாது. மற்றபடி உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பான பலன், அற்புதமான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் கும்பராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 30 நாட்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்க, எந்த விஷயத்தை நீங்கள் செய்யணும், குலதெய்வ வழிபாட்டை எப்படி செய்யணும், இது எல்லாமே இந்த பதிவில் நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க.